نحمده ونستعينه من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹ் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஒதுக்கி இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் மார்க்கம் அவர்களுக்கு கண்டிப்பாக தேவை. இந்த உலகத்தில் வாழும் பொழுது சத்திய இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்ட நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த இஸ்லாம் முடிந்த அளவுக்கு நம்மால் செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலையில நாம் இருக்க வேண்டும். இந்த இஸ்லாம் நம்முடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கவில்லை என்றால் நாளை மறுமையிலே மிகப்பெரிய ஒரு கை சேதத்தை பெறக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்பது நாமெல்லாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில நம்முடைய வீட்டு பெண்கள் அவர்கள் இறையச்சத்தோடு இருக்க வேண்டும், இறைவனின் வணக்க வழிபாடில் ஊறி திளைக்க வேண்டும், இந்த மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்பது நம்முடைய ஆசைகளாக இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் கடந்த சில நாட்களாக தீன்குல பெண்மணி என்ற தலைப்பிலே பல்வேறு செய்திகளை நாம் பார்த்து வந்தோம். அதனுடைய தொடர்ச்சியில இன்றைக்கு இறுதியாக சில அடிப்படையான விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நேற்றைய தினம் கொள்கை பிடிப்புக்கு ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கற்பொழுக்கத்திற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சிலாகித்து சொன்ன அந்த வரலாறை நாம் பார்த்தோம். இன்றைக்கு நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகள், அது பெண் குழந்தைகளாக இருக்கக்கூடிய தருணத்தில் அவர்களை வளர்த்து ஆளாக்கி ஒரு நல்ல இடத்துல முடித்து கொடுத்து அந்த பிள்ளை அந்த செல்லக்கூடிய இடத்தில் நல்ல சந்தோஷத்தோடு வாழ்ந்து சுகபோகமாக வாழ வேண்டும் என்று நாம் எல்லாம் பிரியப்படுகிறோம். அதான் ஒவ்வொரு பெற்றோருடைய ஆசையும். அது ஆண்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, அதை நல்லபடியாக வளர்த்து நாளை அதுக்கென்று ஒரு துணையை நாம் தேடி கொடுக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய வாழ்க்கை நல்ல இன்பகரமாக இருக்க வேண்டும் என்று நாம் பிரியப்படுகின்றோம். அதே சமயத்தில் சில நேரங்களில் மார்க்கத்தை பின்பற்றாதுடைய விளைவு அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கலாம். அதனால் அன்புக்குரியவர்களே, தீன்குல பெண்ணாக இருக்கக்கூடியவள் தனக்கு வரக்கூடிய அந்த துணையை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும்? அது ஆரம்ப நாள்ல நம்ம பார்த்தோம். அழகையா, செல்வத்தையா, குல பெருமையா, அல்லது மார்க்கப்பற்றையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மார்க்கப்பற்று நல்ல ஒழுக்கம் இருப்பவர்களை தேர்வு செய்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைந்து கொள்ளுங்கன்னு சொன்னார்கள். அதற்கு முன்னுதாரணமாக ஒரு நபித்தோழியருடைய வாழ்வு நமக்கு மிகப்பெரிய படிப்பினையா இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் தன்னுடைய கணவனை, தன்னுடைய துணையை எவ்வாறு தேர்வு செய்ய வேண்டும் என்பதை இந்த நபித்தோழியர் நமக்கு கற்றுத்தராங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா தியாகத்துக்கு பெயர் போன ஒரு பெண்மணி. சுப்ஹானல்லாஹ், உங்களுடைய வாழ்க்கை வரலாறை நாம் பார்க்கும் பொழுது அப்படி ஒரு பெர்ஃபெக்டான வாழ்க்கை, அப்படி ரசூலுல்லாஹ் வார்த்தை எடுத்திருக்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, மார்க்கம் அவங்களுக்கு தெரிந்தது, சத்திய கொள்கை வந்து அவர்கள் உணர்ந்து வைத்திருந்தார்கள். ஒரு கட்டத்துல உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய கணவனை இழந்து நிற்கிறார்கள். அனஸ் என்று சொல்லக்கூடிய சஹாபி அவருடைய மகன் விதவையாக இருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அபு தல்ஹா என்று சொல்லக்கூடியவர் பிற்காலத்துல இஸ்லாத்துக்கு வராங்க. இப்போ அபு தல்ஹா என்ன பண்றாங்கன்னா, உம்மு சுலைம் அவர்களை வந்து மணமுடிக்கலான்னு பிரியப்படுறாங்க. நேரடியா போய் கேட்கவும் செய்றாங்க, உங்களை நான் மணமுடித்துக் கொள்ளலாமா, திருமணம் முடிக்கிறதுக்கு நான் பிரியப்படுறேன் அப்படின்ட்டு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட கேட்கிறாங்க. அப்போ உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, சமுதாயத்தில் உங்களை போன்ற பிரபலமான மக்கள் பொண்ணு கேட்கும் பொழுது அதை வந்து யாரும் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, நான் பிரியப்படுறேன், ஆனா ஒரு விஷயம் வந்து உங்களை தடுக்குது, உங்களை மனம் முடிப்பதற்கு தடுக்கிறது, என்னது அப்படின்னு கேட்கும் பொழுது, அப்ப நீங்க இஸ்லாத்துல இல்லையே, நீங்க என்ன செய்யல, இஸ்லாத்துல இல்லை, இஸ்லாத்துல இல்லாதனால நாங்க எப்படி உங்களை மனம் முடிக்க முடியும், முடியாது. ஒருவேளை நீங்கள் இஸ்லாத்தை ஏற்பதாக இருந்தால், ஒருவேளை நீங்க இஸ்லாத்துக்கு வரீங்க, வந்துட்டீங்கன்னா அதையே என்னுடைய மகராக எடுத்துக்கொண்டு உங்களை நான் மணமுடிக்க ஒப்புக்கொள்கிறேன் அப்படிங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். பாருங்க, அதாவது என்ன பார்க்கறாங்கன்னா, அவர் பெரிய செல்வந்தர். அபூ தல்ஹா வந்து பெரிய செல்வந்தர். பைரூகான்னு ஒரு தோட்டமே இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இளைப்பாறுவதற்கு அந்த தோட்டத்தை தான் போய் உட்காருவாங்க. பிற்காலத்துல அதெல்லாம் தூக்கி கொடுக்குறாங்க மார்க்கத்துக்காக. அப்போ அபூ தல்ஹாட்ட அப்படி சொன்ன உடனே, ஓ மார்க்கம் இடிக்குதா, மார்க்கத்தை தான் நீங்க பாக்குறீங்க, என்னுடைய பிரபலத்தை என்னுடைய செல்வத்தை இதெல்லாம் நீங்க பார்க்கல, மகர் கூட அதைத்தான் நீங்க கேட்கறீங்கன்னு சொன்னா சரி நான் அதை ஏத்துக்கிறேன், சத்திய மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுக்கு திருமணம் ஆகிறது. அன்புக்குரியவர்களே, இதான் படிப்பை நமக்கு. என்ன பார்க்கணும்? காசை பார்க்காதீங்க, பொருளாதாரத்தை பார்த்து விடாதீர்கள், அழகை பார்த்து பார்க்கலாம், இதெல்லாம் பின்னாடி. பிரதானமாக பார்க்க வேண்டியது மார்க்க பற்று, நல்ல ஒழுக்கம், தொழுகையுடைய விஷயத்துல கரெக்டா இருக்கிறாங்களா, அல்லாவை பயப்படக்கூடிய விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்களா, ஒழுக்கமாக நடக்கிறார்களா என்பதைத்தான் ஒவ்வொரு பெண்ணும் சரி ஆணும் சரி தாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த வாழ்க்கை துணையை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடமா இருக்கிறது. பாருங்க, சந்தோஷமா கழிக்கிறாங்க. எப்படிலாம் கழிக்கிறாங்க பாருங்களேன். அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் நமக்கெல்லாம் தெரியும். அபூ தல்ஹா என்ன பண்றாருன்னா, அனஸ் ரலியல்லாஹு பின்னாடி கொண்டு போய் ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு போய் விடுறாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட போய் விடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட விடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இவன் நல்ல புத்திசாலியான சிறுவன், நல்ல அறிவு கூர்மையான சிறுவன், இவங்க நீங்க என்ன செய்வர, நீங்க வேலைக்கு வச்சுக்கிங்க அப்படின்னு செய்றாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு போய் பணி அமர்த்துகிறார்கள். சில நேரங்கள்ல கஷ்டமான சூழ்நிலை, வீட்டுல சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை, பிள்ளைங்களுக்கு தான் சாப்பாடு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய தருணத்துல கூட அபூ தல்ஹா என்ன பண்றாருன்னா, ரசூலுல்லாஹ் அனுப்பிய ஒரு விருந்தாளியை வீட்டுக்கு கூட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டு வந்து உணவு இருக்கான்னு கேட்கறாங்க. அந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நாம கூட இந்த இரவு பட்டினி தான், நம்முடைய பிள்ளைகளுக்கு தான் உணவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப அபூ தல்ஹா சொல்றாரு, பரவாயில்லை, பிள்ளைங்களை ஏதாவது தூங்கி சமாளிக்க சமாளிச்சு தூங்க வச்சிரு, அந்த உணவு என்ன செய்வோம், நாம அவருக்கு கொடுத்துருவோம், பசியோடு வந்திருக்கிற கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, அந்த உணவு அந்த அந்த ச அந்த நபருக்கு கொடுக்குறாங்க. கொடுத்து அனுப்பிடுறாங்க. சாப்பிட்டுட்டு அனுப்பி சாப்பாடை வச்சு நல்லா அனுப்பிடுறாங்க. அப்ப குடும்பமே பட்டினியா தூங்குறாங்க. பிள்ளைங்க பட்டினி, அபூ தல்ஹா பட்டினி, உம்மு சுலைம் அவங்களும் என்ன இல்லை, ஒண்ணும் இல்லாம தான் தூங்கி கழிக்கிறாங்க. மறுநாள் ஃபஜ்ருக்கு எழும்பி போறாங்க. நல்ல கவனமா பார்க்கணும். மார்க்கத்துல எவ்வளவு பற்று பாருங்க. நாம நல்லா சாப்பிட்டு படுப்போம், ஆனா ஃபஜ்ருக்கு வர மாட்டோம். இந்த குடும்பம் சாப்பிடாம படுக்குது, மறுநாள் ஃபஜ்ருக்கு போறாங்க. சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய மார்க்க பிடிப்பு பாத்தீங்களா?
ரசூலுல்லாஹ் அபூ தல்ஹா பார்க்கறாங்க. அபூ தல்ஹா இங்க வாங்க, உங்க வீட்டுல நேத்து என்ன நடந்துச்சுன்னு கேக்குறாங்க. உங்க வீட்டுல நேத்து என்ன நடந்துச்சு? நீங்க செஞ்ச காரியத்தை பார்த்து அல்லாவே ஆச்சரியப்பட்டு சிரிச்சிட்டான். சிரிச்சு உங்க விஷயத்துல ஒரு வசனத்தை இறக்கிட்டாங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு வாழ்வு பாருங்க. அதாவது அல்லாஹ் இறக்குறான் குர்ஆன்ல, அவர்களுக்கு அவர்களுக்கே வறுமை இருந்த போதும் அவர்களுக்கே வறுமை இருந்த போதும் தன்னை அவங்க பார்க்க மாட்டாங்க, மற்றவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பார்கள். இவர்கள் தான் உண்மையான மூமின்கள். யார் கஞ்சத்தனத்திலிருந்து காக்கப்படுகிறாரோ அவர்தான் வெற்றியாளர்கள். இந்த வசனத்தை இறக்கிட்டான்பா உங்க விஷயத்துல. ஏன்னா அங்க அப்படி நடந்திருக்கு. அங்க என்ன நடந்திருக்கு? விருந்தாளி வீட்டுக்கு வந்தாங்கன்னா சாப்பாடு கொடுக்கணும், எல்லாம் கொடுத்து அவங்களும் உட்கார்ந்து சாப்பிடணும். ஆனா அவங்களுக்கு சாப்பாடு இல்லை, உணவு இல்லை. அப்ப அங்க ஒரு ஒரு முடிவு பண்ண, ஒரு ஆலோசனை பண்றாங்க. நமக்கு சாப்பாடு இல்லையே, பரவாயில்லம்மா, நீ அவரு அவரு அவரும் இருப்பாரு, நானும் உட்கார்றேன், தட்டை அவருக்கு வை, எனக்கு தட்டை வை, இருக்கிற உணவை நீ என்ன செய், அவருக்கு வச்சிரு, வச்ச உடனே நீ விளக்க ஆஃப் பண்ணிடு, அணைச்சிரு, இருட்டாயிடும், எனக்கு நீ வைக்கிற மாதிரி நடி, எனக்கு உணவு வைக்கிற மாதிரி நடி, நானும் சாப்பிட்ற மாதிரி நடிக்கிறேன். அவர் என்ன செய்வாரு? ஓ, இவரும் சாப்பிட்றாரு போல தெரிஞ்சுக்குவாரு, அவர் நினைச்சுக்குவாருல என்று இப்படி ஒரு ஐடியா கொடுத்து அது மாதிரி அங்க நடக்குது. இதெல்லாம் எக்ஸ்ட்ராடினரி. இதெல்லாம் என்னது? எக்ஸ்ட்ராடினரியான தியாகம் நம்ம கிட்ட இருக்கும். இருந்தாலும் குப்பைக்கு போவோமே தவிர இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுப்பதற்கு சில பேருக்கு மனசு வர மாட்டிருக்கு. இவர்களுக்கு இல்ல, பிள்ளைகளுக்கு இல்ல, அவர்களுக்கு கிடையாது. ஆனாலும் பசின்னு ஒருத்தன் வந்துட்டான்னு சொன்னா அவனுடைய பசியை தணிப்பதற்கு அவர்கள் கொண்ட ஆர்வத்தை பார்த்தீங்களா? காரணம் என்ன தெரியுமா? கடுமையும் மிகப்பெரிய ஒரு கொடூரமும் நிறைந்த அந்த நாளுக்காக அல்லாஹ்வுக்கு பயப்படுவார்கள். அதனால தான் அவங்க தூக்கி கொடுத்தாங்க. பைருகாங்கிற தோட்டத்தை வாரி இறைத்தார் அபூ தல்ஹா. எப்படிப்பட்ட மார்க்கப்பட்டு பார்த்தீங்களா? இதுவல்லவா வாழ்க்கை. அதையும் அவர்கள் சகித்துக் கொண்டார்கள். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா எல்லாத்துக்கும் ஓகே. இப்படி இவர்கள் வாழ்வதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மார்க்கத்தை சரியான மார்க்கை பின்பற்றினார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப மன மக்களை தன்னுடைய துணையை தேர்வு செய்யக்கூடிய ஒவ்வொரு ஆணும் சரி பெண்ணும் சரி பிரதானமாக பார்க்க வேண்டியது மார்க்க பற்று. இதை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை இன்பத்திலையும் ஓடும், துன்பத்திலையும் ஓடும். உண்மைதானே? அதான் நமக்கு வேணும். இப்படி ஒரு நிகழ்ச்சியை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இன்னொரு நம்முடைய நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்துல நாம் ரொம்ப கவனிக்கக்கூடியது, நம்முடைய பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை கொடுத்து கொடுக்கிறோம். என் புள்ள ஓதுவா, என் புள்ள மதரசால படிச்சிருக்கிறா, என் புள்ள குரான் மனப்பாடம் பண்ணியிருக்கிறா, என் புள்ள கரெக்டா தொழுவா, ஓகே. அதே நேரத்துல வீட்டு வேலைகளையும் செய்யக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும்.
ஏன்னா அந்த புள்ள நாளைக்கு ஒரு வீட்டை போய் வாழ போகுது. அந்த புள்ளைக்கு என்ன செய்யணும்? நம்ம கிட்ட இருக்கும் பொழுதே எல்லா ட்ரைனிங்கும் நம்ம கொடுக்கணும். வீட்டை பெருக்குமா, தாய் நீங்க இருப்பீங்க, உங்களால முடியும். ஆனால் நீங்க என்ன செய்ய முடியும்? பிள்ளைகளுக்கு வீட்டை பெருக்க கத்துக் கொடுங்க. ஒரு காஃபி டீ சமையல் செய்யக்கூடிய விஷயத்தை கத்துக் கொடுங்க. ஒரு ஒரு வாழ்க்கை பாடத்தை கத்துக் கொடுக்க வேண்டும். இது எல்லாம் இது எதையுமே செய்யாம படிப்பையும் மார்க்கத்தையும் நம்ம என்ன செய்யறோம், கொடுத்துடுறோம். ஆனா வாழ்க்கை பாடத்தை யதார்த்தமாக வாழ்க்கை பாடத்தை கொடுக்க மறந்துடுறோம். அந்த பிள்ளை அங்க போய் என்ன செய்யுது? எனக்கு தெரியாது, நான் செய்ய மாட்டேன், நான் வேலைலாம் பண்ண மாட்டேன், நான் யார் தெரியுமா, நான் ஆலிமா, நான் யார் தெரியுமா, நான் இந்த படிப்பு படிச்சிருக்கிறேன், இப்படிலாம் சொன்னாங்க நடக்குமாங்க? அப்ப நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யுங்க, வாழ்க்கை தத்துவத்தை கிடைக்க கற்றுக் கொடுங்கள். ஒரு வீட்டுக்கு நீ போனோம்னு சொன்னா அந்த வீட்டுல உள்ள எல்லா வேலையும் நீ பார்க்கணுமா? உன்னுடைய கணவனை பார்க்க வேண்டும், உன்னுடைய கணவனுடைய சொந்தக்காரங்களை பார்க்க வேணும், உன் பிள்ளைகளை பார்க்க வேண்டும், உன்னுடைய வீட்டை நீ பராமரிக்க வேண்டும், உன்னுடைய வீட்டை நீ சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், விருந்தாளிகள் யார் வந்தாலும் அவர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும். உன் மாப்பிள்ளை வீட்டு சொந்தக்காரன் வந்தாலும் சரி, உன் வீட்டு சொந்தக்காரன் வந்தாலும் சரி, அவர்களை எப்படி நடத்த வேண்டும், எப்படி கவனிக்க வேண்டும் என்ற வாழ்க்கை ரீதியான தத்துவங்களை பாடங்களை படித்துக் கொடுங்கள். அப்பொழுது அங்க வாழ்க்கை வெற்றிகரமாக ஓடும். இல்லை என்றால் அங்கேயும் சுணங்க வரும். இதை நாம சொல்லல, மார்க்கத்தில் இருக்குங்க, மார்க்கத்தில் இருக்கு. உங்களுக்கு தெரியும், ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாவோடு ஒரு பயணத்துல வராங்க. ரசூலுல்லாவோடு ஒரு பயணத்துல கூடவே வராங்க. ஜாபீர் அந்த பயணத்துல என்ன செய்றாரு, முண்டி அடிச்சுட்டு போறாரு, ஃபாஸ்டா போறாரு வீட்டுக்கு. அப்ப ரசூலுல்லாஹ் அவருடைய அந்த அவசரத்தை பார்த்து கேட்கிறாங்க, ஜாபீரே என்ன ரொம்ப அவசரமா போறீங்களே, என்ன விஷயம் கேட்கிறாங்க. இது திருமணம் இன்னும் முடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா யார சொல்லலா, திருமணம் முடிச்சுக்கிறேன். யாரை முடிச்சிருக்கிறீங்க? ஏன்னா அவர் சின்ன பையன், அவர் சின்ன இளைஞரா இருக்கிறார். யாரை முடித்திருக்கிறீர்கள், விதவையவா அல்ல கன்னி பெண்ணையா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, இல்ல விதவையை தான் நான் முடிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏன்பா விதவையை முடிச்ச, நீ சின்ன இளைஞரா இருக்கிறீங்க, ஒரு கன்னி பெண்ணை நீ முடிச்சிருந்தா அவள் உன்னோட உன்னோடு விளையாடுவதற்கும் நீ அவளோடு விளையாடுவதற்கும் சுவாரஸ்யமா இருக்குமே அப்படிங்கிறாங்க. அப்பா ஜாபி சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னை பத்தி தெரியாதா உங்களுக்கு? என் குடும்பத்தை பத்தி உங்களுக்கு தெரியாதா? எங்க வாப்பா உஹதுல மூத்தானாங்க, மூத்தா போகும்போது சகிதாக்கப்பட்டாங்க. அவர்கள் என் என்னிடத்துல ஏறத்தாழ ஒன்பது சகோதரிகளை விட்டுட்டு போனாங்க. எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க. எனக்கே நிறைய சகோதரிகள் இருக்கிறாங்க. நானும் சின்ன பிள்ளைய பார்த்து முடிச்சேன்னு சொன்னா குடும்பத்துல என்ன செய்ய முடியாது, ரன் பண்ண முடியாது. அதனால தான் ஒரு முதிர்ந்த நல்ல தேர்ச்சி பெற்ற ஒரு அனுபவம் உள்ள ஒரு விதவைப்பட்ட நான் முடிச்சேன். அப்பனா தான் என்னுடைய சகோதரிக்கு தளவாரி விட முடியும். நல்லா கவனிங்க, என்னுடைய சகோதரிகளுக்கு தளவாரி விட முடியும், என்னுடைய பிள்ளை என்னுடைய சகோதரிக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்க முடியும். நானும் சின்ன பிள்ளையை முடிச்சுட்டா குடும்பம் ரன் ஆகுது யார சொல்லுதா, அதனால தான் நான் விதவை முடிச்சேன்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் அக்செப்ட் பண்றாங்கங்க. ஓகே ஜாபி சரியா தான் பண்ணிருக்கீங்க. நான் விளங்குதா உங்களுக்கு? வீட்டு வேலை செய்யணும் பிள்ளைகள், வீட்டுக்கு வரக்கூடிய மருமகள் வீட்டை பராமரிக்க வேண்டும். இங்க பாக்குறோம், ரசூலுல்லாஹ்வுடைய மகள் யாரு? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க வீட்டு வேலை செஞ்சு செஞ்சு கையெல்லாம் காய்ச்சி போய் கிடக்கு. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அலி ரலியல்லாஹு அன்ஹா அலி ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுல தான் இருக்கிறாங்க. வீட்டு வேலை செஞ்சு செஞ்சு கையெல்லாம் காய்ச்சி போய் கிடக்கு. அப்ப ரசூலுல்லாஹ் கிட்ட வாப்பா கிட்ட என்ன செய்றாங்க, ஒரு ஒரு வேலை ஆளை வந்து அனுப்ப சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பு அனுப்புறாங்க. அலி ரலியல்லாஹு போறாங்க ரசூலுல்லாஹ் கிட்ட, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி வீட்டு வேலைகள் செஞ்சு ஃபாத்திமா உங்களுக்கு கையெல்லாம் காய்ச்சி போயிருக்கு, நீங்க ஏதாவது ஒரு பணி பண்ண தாங்களேன் வேலை செய்வதற்குன்னு கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் அதை விட சிறந்த தான், நீங்க போங்கன்னு அனுப்பிடுறாங்க. உடனே நேராக ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அலி ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. பக்கத்துல வந்து உட்கார்றாங்க, ரொம்ப நெருக்கமா வந்து உட்கார்றாங்க. ரொம்ப நெருக்கமா வந்து உட்கார்ந்தாங்க. அலி அலி சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் வந்து பக்கத்துல வந்து உட்கார்ந்த உடனே அவங்களுடைய குளிர்ச்சியை நான் உணர்ந்தேன் அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய குளிர்ச்சியை நான் உணர்ந்தேன், அப்படி நெருக்கமா வந்து உட்கார்ந்தேன், என்ன சங்கதின்னு கேட்டாங்க. அப்ப இந்த மாதிரி சத்து சங்கட விஷயத்தை சொன்ன உடனே அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் அதை விட சிறந்ததை ஒண்ணு தரமா அப்படிங்கிறாங்க. என்னது அப்பா அப்படி என்னது அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லும் பொழுது, நீ ஒவ்வொரு இரவும் நீ படுக்கைக்கு போக முன்னாடி சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை சொல்லி உனக்கு எல்லா காரியத்துக்கும் அது போதுமா இருக்கும், அது பெஸ்டா இருக்கும் அப்படின்றாங்க. உடனே அக்செப்டட் ஆகும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அன்ஹா அவங்களும் அலி ரலியல்லாஹு ஓகே இதை நாங்கள் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னையிலிருந்து அவர்கள் செய்ய ஆரம்பித்தார்கள். அதை சொல்றாரு பின்னாடி அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் என்னைக்கு எங்களுக்கு இந்த விஷயத்தை கத்து தந்தாங்களோ அது அந்த இரவுல நாங்க கடைபிடிச்சோம். எந்த இரவுல தெரியுமா நாங்க கடைபிடிச்சோம்? ஒரு போர் ஒண்ணு நடக்குது, அந்த போர்ல கூட நான் தூங்கும் போது இந்த விஷயத்தை நான் வந்து கடைபிடித்தேன் என்று அவருக்கு சொல்றாங்க. இது ஒரு சம்பவம். இதுல என்ன விளங்குது? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல வேலை செஞ்சு செய்து கையெல்லாம் காய்ச்சி போய் கிடக்குது. அப்ப பெண்கள் வேலை செய்யறாங்கன்னு விளங்குதா இல்லையா? குடும்பத்தை பராமரிக்கணும்னு விளங்குதா இல்லையா? இல்ல நான் செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன்னு சொன்னா குடும்பத்தை என்ன செய்யும்? பிரச்சனை வரும், நாளைக்கு விரிசல் வரும். இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள் பிரிந்து கிடப்பதற்கு காரணம் இது இது இதுவாக இருக்கிறது இல்லையா? அப்ப இதையெல்லாம் நாம் உணர்ந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு தீனை கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த தீனை சரியான மாதிரிக்கு நாம கொடுக்கணும். உன்னுடைய கணவனை கவனிக்கணும், உன்னுடைய கணவனுடைய குடும்பத்தான கவனிக்கணும், உன் வீட்டை பராமரிக்கணும், எல்லா வேலையும் செய்யணுமா என்று அந்த வாழ்க்கை ரீதியான தத்துவத்தை என்ன செய்யணும், கற்றுக் கொடுக்கணும். இதுவும் மார்க்கத்தில் அடங்கும் என்பதை நாம் விளங்கிக் கொண்டு நாம் பெற்றெடுத்த நம்முடைய பிள்ளைகள் தீன் குல பெண்களாக இருந்தார்கள் சொன்னால் இந்த உலகத்திலும் வெற்றி பெறுவார்கள், நாளை மறுமையிலும் வெற்றி பெறுவார்கள். குடும்ப சகிதமாக சொர்க்கத்தில் அல்லாஹ் என்ன செய்வான், சேர்க்கக்கூடிய இந்த பாக்கியத்தை தருவான். இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களாக இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு நன்மக்களாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.